அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அரிசி, மிளகு, சீரகம், வெங்காயம் எல்லாம் ரோஸ்ட் பண்ணி வச்ச ஒரு அருமையான மட்டன் குழம்பு. அது வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அது போன வாரம் நம்ம வீட்டு போன அந்த கதையில் மிச்ச கதை இருக்கு இல்லையா, அதையும் இன்றைக்கி சொல்லிடுறேன். அந்த அவர் இந்த பண்டிதர் என்ன பண்ணுறாரு, நேராக அரசர் வந்து உனக்கு தலை போயிடுன்னு சொன்ன உடனே அவர் பயந்து போய் அழுதுகிட்டே என்ன பண்ணுறாரு, நேராக அந்த பெரியவர்கிட்ட போகிறார். பெரியவர்கிட்ட போயிட்டு அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துடுறார். விழுந்தவுடனே பெரியவர் பதறி போகிறார். ஐயோ, எவ்வளோ படித்தவங்க, எவ்வளோ பெரிய பண்டிதர் நீங்கள், என் காலில் வந்து விழுறீங்களே, என்ன அந்த பாவம் எனக்கு எதுக்கு, ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பதறி போய் கேட்குறார். ஏன்னா உனக்கு பண்ண துரோகத்துக்கு எனக்கு நல்ல ஒரு தண்டனை கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீ கொடுத்த அந்த கங்கா அம்மா கொடுத்த காசை நான் அவங்க மடியில் போட்டதுனால இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு. இப்போ அரசர் வந்து எனக்கு இன்னொரு வளையலும் கொடுன்னு கேட்குறாரு, இல்லாட்டி உன் தலையை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு மனைவி இருக்குது, எனக்கு குடும்பம் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர்கிட்ட அழுகுறாரு. பெரியவருக்கு மனசு ரொம்ப சங்கடமாக போகுது. சரி சரி, நீ அழாத, நீங்கள் அழாதீங்க ஐயா, நீங்கள் இருங்க, நான் வந்து மறுபடியும் கங்கா அம்மாட்ட கேட்டு பார்க்குறேன், நல்ல மனசுக்காரி, கொடுத்தா நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் செருப்பு தைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருப்பார் இல்லையா, அதில் அந்த கங்கா தண்ணி தான் இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளே ரெண்டு கையும் விட்டுட்டு அவர் கேட்குறாரு, அம்மா தாயே, என் மேலே கொஞ்சம் கருணை காட்டுமா, எனக்காக இந்த இவ்வளோ படித்த பண்டிதர் இப்போ தண்டனைக்கு ஆளாயிட்டார், அவருக்கு கொடுத்த அவருக்கு வந்து குடும்பம் இருக்குது, மனைவி இருக்குது, குழந்தைங்க இருக்குது, எனக்கு யாரும் கிடையாது, நான் ஒண்டிக்கட்டை தான், நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட கஷ்டத்தை போக்கம்மா, அவருக்காக நீ இன்னொரு வளையலை கொடுத்துருமா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரு. என்ன ஆச்சரியம், இந்த தண்ணிக்குள்ளேருந்து இன்னொரு கை வந்து இன்னொரு வளையலும் கொடுத்துருச்சு. இன்னொரு வளையலும் கொடுத்தோன்னே பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷமாகி போகுது. அதை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு, அந்த பண்டிதர்கிட்ட கொடுக்குறாரு. இந்தாங்க ஐயா, எடுத்துகிட்டு போங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, என்னை மறுபடியும் பாவத்தில் போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சரின்னு சொல்லிட்டு பண்டிதர் என்ன பண்ணுறாரு, அந்த வளையலையும் எடுத்துகிட்டு மறுபடியும் ராஜா கிட்ட போகிறார். ராஜா கிட்ட போனது ராஜா கிட்ட என்ன சொல்கிறாரு, இந்தாங்க ஐயா, இன்னொரு வளையலை நான் கொண்டு வந்துட்டேன், ஆனால் இந்த வளையல் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், இந்தாங்க நீங்கள் கொடுத்த இந்த பொற்காசை நீங்கள் வச்சுக்கோங்க, நான் முதல்ல கொடுத்தேன் இல்லையா அந்த வளையலையும் எனக்கு கொடுத்துருங்க, இது வந்து அந்த பெரியவருக்கு சொந்தமானது, நான் அவர்கிட்ட சொல்லாமல் தான் எடுத்துன்னு வந்தேன், இது ரொம்ப பாவம்னு எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் இதை அவர்கிட்டயே கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்கிறார். ராஜாவுக்கும் மனசு மாறி போகுது. இவ்வளோ நல்ல மனுஷங்க கூட என்னோடய நாட்டில் இருக்காங்களா, நீங்கள் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பண்டிதரை கூட்டிகிட்டு கங்கா நதிக்கு வராரு. வந்ததும் கேட்குறார் அந்த பெரியவர்கிட்ட, என்ன நீங்கள் தான் இந்த மாதிரியெல்லாம் இன்னொரு வளையலை கொடுத்தீங்களா, ஏது உங்களுக்கு இந்த வளையல் அப்படின்னு சொல்லும்போது பண்டிதர் சொல்கிறார், இல்லை நானே தான் கண்ணால் பார்த்தேன், அவர் தண்ணியிலேருந்து தான் எடுத்து கொடுத்தாரு, நானும் தண்ணியிலேருந்து தான் அந்த முதல் வளையலை கூட எடுத்தேன், தண்ணி தான் எனக்கு கொடுத்துச்சு, கங்காம்மா தான் கொடுத்தாங்க, இதுவும் கங்கா அம்மா தான் கொடுத்தாங்க, பெரியவர் எதுவுமே பொய் சொல்லலை, எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லி பண்டிதர் சொல்கிறார். அப்போ அந்த ராஜா என்ன சொல்கிறார், சரி இது உண்மை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நேர்மையான விட்டு கொடுத்து இன்னொருத்தவங்களுக்காக கஷ்டப்படுற மனுஷங்களெல்லாம் என்னோடய நாட்டில் இருக்காங்கன்னு நினச்சி நான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போ அவர் அந்த செருப்பு தைக்கிறவர்கிட்ட சொல்கிறார், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் இந்த வயசில் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து அரண்மனையிலேயே தங்கிக்கோங்க, உங்களுக்கு வேண்டிய எல்லா உதவியும் நான் உங்களுக்கு பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறார், ஐயா நீங்கள் சொன்னதே அரசரே ரொம்ப சொன்னதே எனக்கு ரொம்ப நன்றி, உங்கள் காலை நான் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் எனக்கு யாரும் கிடையாது, நான் ஒண்டி கட்ட ஆள் தான், அதனால் இந்த கங்கா தேவியை தரிசனம் பண்ணிக்கிட்டே நான் இங்கேயே இருந்து நான் இங்கேயே என் உயிரை விட்டுடுவேன், எனக்கு இதுதான் சந்தோஷமாக இருக்குது, என்னை கூப்பிடாதீங்க ஐயா, கூப்பிடாதீங்க அரசரே அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையோடு சொல்லிடுறார். அந்த அரசரும் என்ன பண்ணுறாரு, அந்த பெரியவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பண்டிதர் அவர் வீட்டுக்கும் அவர் அரண்மனைக்கும் திரும்பி போயிடுறார். அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு. இன்னொரு கதை அடுத்த வீடியோவில். இப்போ நம்மளோட அருமையான வறுத்த பொரியரிசி போட்ட மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பிரியாணி, குஷ்கா, வெறும் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக இந்த மட்டன் குழம்பை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.